முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Vana Parva பகுதி 117. தலைப்பு: யுதிஷ்டிரனுக்கு காட்சியளித்த பரசுராமர். Rama showed himself to Yudhishthira. Vana Parva, section 117. Mahabharata in Tamil. இது தீர்த்த யாத்ரா பர்வ தொடர்ச்சி. இந்த பதிவின் சுருக்கம்: தந்தை ஜமதக்னியின் இறப்புக்கு பழிவாங்கிய பரசுராமர் சத்திரியர்களின் ரத்தம் கொண்டு 5 தடாகங்களை உருவாக்கி தனது மூதாதையர்களுக்கு நீர்க்கடன் செலுத்துவது, பூமியை அந்தணர்களுக்கு கொடுப்பது, தன்னிடம் இருந்த செல்வத்தை அந்தணர்களுக்கு பிரித்து கொடுப்பது, யுதிஷ்டிரனுக்கும் அவனது தம்பிகளுக்கும் காட்சி கொடுத்து ஆலோசனை கூறுவது, யுதிஷ்டிரன் தென்பகுதிகளுக்கு பயணம் மேற்கொள்வது. இப்பொழுது Vana Parva பகுதி 117, யுதிஷ்டிரனுக்கு காட்சியளித்த பரசுராமர். இப்பதிவிற்குள் நுழைவோம். ராமர் அந்த பரசுராமர் சொன்னார், ஓ தந்தையே, தந்தை ஜமதக்னியே, குற்றம் என்னுடையதே. அந்த அற்ப முட்டாள் பாவிகளான கார்த்தவீரியனின் மகன்கள் கணைகளால் கானகத்தில் இருக்கும் மானை போல கொல்லப்பட்டீர். ஓ தந்தையே, தந்தை ஜமதக்னியே, அறம் சார்ந்து நேர்மையான பாதையில் தடுமாற்றம் இல்லாது அசையும் உயிரினங்களுக்கு எந்த தீங்கும் செய்யாதிருந்தீரே. நீர் இவ்வழியில் இறந்து போக விதி எப்படி அனுமதித்தது? வயோதிகரும் தவத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தவரும் போரிட விருப்பமில்லாதவருமான உம்மை 100 கூர்மையான கணைகளால் கொன்றவர்கள் எப்படிப்பட்ட மிக மோசமான பாவத்தை இழைத்திருக்கிறார்கள்? வெட்கமற்ற அந்த மனிதர்கள் தங்கள் செயலை நண்பர்கள் மற்றும் சேவகர்கள் முன்னிலையில் உதவியற்ற எதிர்ப்பில்லாத அறம் சார்ந்த மனிதனை கொன்றோம் என்ற எந்த முகத்தை வைத்துக்கொண்டு சொல்வார்கள்? ஓ மனிதர்களை பாதுகாப்பவனே யுதிஷ்டிரனே, இப்படியே தவத்தில் பெருமை மிக்க அவர் அந்த பரசுராமர் பரிதாபகரமாக அழுது புலம்பி இறந்து போன தனது தந்தையின் ஈமச் சடங்குகளை செய்தார். எதிரிகளின் நகரங்களை வெற்றி கொள்ளும் ராமர் அந்த பரசுராமர் சிதையில் தனது தந்தையின் உடலை தகனம் செய்து சபதம் செய்தார். ஓ பாரத குலத்தின் வழித்தோன்றலே யுதிஷ்டிரா, போர்க்களத்தில் மிகுந்த வலிமையும் துணிவு மிகுந்த வீர ஆன்மாவும் கொண்டு மரண தேவனுக்கு ஒப்பாக இருந்த அவர் அந்த பரசுராமர் மொத்த படை வீரர்களின் சாதியையும் அதாவது சத்திரியர்களையும் படுகொலை செய்வதாக சபதம் செய்து மிகுந்த கோபத்துடன் தனது ஆயுதத்தை எடுத்து தனியொருவராக கார்த்தவீரியனின் மகன்களை கொன்றார்.
ஓ படை வீரர்கள் சாதியின், அதாவது சத்திரியர்களின் தலைவா யுதிஷ்டிரா, எதிரிகளை அடிக்கும் வல்லமை பெற்ற தலைவரான ராமர், அந்த பரசுராமர், கார்த்தவீரியன் மகன்களை தொடர்ந்து வந்த சத்திரியர்களை 3 முறை அடித்து ஒழித்தார். அந்த வலிமிக்க தலைவர் 7 முறை உலகத்தை சத்திரியர்களற்றதாகச் செய்தார். சமந்த பஞ்சகம் என்று அழைக்கப்படும் நிலப்பரப்பில் அவர்களின், அதாவது சத்திரியர்களின் ரத்தம் கொண்டு 5 தடாகங்கள் அவரால், அந்த பரசுராமரால் உண்டாக்கப்பட்டது. அங்கே அந்த பெரும் பலம் வாய்ந்த பிருகுகுலக் கொழுந்து, அதாவது பரசுராமர், தனது மூதாதையர்களுக்கு நீர்க்கடன் செலுத்தினார். பிருகுவும் ரிசீகரும் அவர் முன்பு உருவம் கொண்டு வந்து ஆலோசனை வழங்கினர். பிறகு அச்சமூட்டும் பெயர் கொண்ட ஜமதக்னியின் மகன், அதாவது பரசுராமர், ஒரு பெரும் வேள்வியை செய்து தேவர்களின் தலைவனை, அதாவது இந்திரனை திருப்தி செய்து ஆலோசனை கூறும் புரோகிதர்களுக்கு, ரித்விக்குகளுக்கு பூமியை வழங்கினார். ஓ மனிதர்களை காப்பவனே யுதிஷ்டிரா, அவர், அந்த பரசுராமர், தங்கத்தாலான ஒரு பலிபீடத்தை எழுப்பினார். அது 10 வியாமா அகலமும் 9 வியாமா உயரமும் இருந்தது. அதை பெருமைமிக்க காசியபருக்கு பரிசாக கொடுத்தார் பரசுராமர். பிறகு காசியபரின் உத்தரவின் பேரில் அந்தணர்கள் அந்த பலிபீடத்தை பல பங்குகளாக பிரித்து கொண்டனர். இப்படியே அவர்கள், அதாவது அந்த அந்தணர்கள், காண்ட வாயமர்கள், அதாவது பங்கு பிரித்து கொண்டவர்கள் என்ற பெயர் பெற்றனர். மகத்தான பலம் கொண்ட படைவீரர் குலத்தை, அதாவது சத்திரியர்களை அழித்தவர் அந்த பரசுராமர். பூமியை உயர் ஆன்ம காசியபருக்கு அளித்தார். பின்பு கடுமை மிகுந்த தவத்தில் ஈடுபட்டார். இப்போது அவர் மலைகளின் ஏகாதிபதியான மகேந்திரத்தில் வசிக்கிறார். இப்படியே அவருக்கும் பூமியில் வசித்த அனைத்து படை வீரர்கள் சாதிக்கும் பகைமை ஏற்பட்டது. மகத்தான பலம் கொண்ட ராமர், அதாவது பரசுராமர், இவ்வழியிலேயே மொத்த உலகையும் அடக்கினார் என்றார் அக்ருதவ்ரணர். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார். பிறகு 14வது சந்திர நாளில், அதாவது சதுர்த்தசியில், பலம் வாய்ந்த ஆன்மா கொண்ட ராமர், அதாவது பரசுராமர், சரியான நேரத்தில் அங்கிருந்த புரோகித சாதி உறுப்பினர்களுக்கு, அதாவது அந்தணர்களுக்கும் அறம் சார்ந்த மன்னனுக்கும், அதாவது யுதிஷ்டிரனுக்கும் அவனது தம்பிகளுக்கும் காட்சி கொடுத்தார்.
ஓ மன்னர்களின் மன்னா ஜனமேஜயா, அந்த தலைவனும் அதாவது யுதிஷ்டிரனும் தனது தம்பிகளுடன் சேர்ந்து ராமரை, அந்த பரசுராமரை வழிபட்டான். ஓ மனிதர்களை ஆள்பவர்களில் மிகவும் நேர்மையானவனே ஜனமேஜயா, அங்கே கூடியிருந்த இருபிறப்பாளர் வகையின் உறுப்பினர்களுக்கு, அதாவது அந்தணர்களுக்கு அவன் உயர்ந்த மரியாதைகளை செலுத்தினான். ஜமதக்னியின் மகனை அந்த பரசுராமரை வணங்கிய பிறகு அவரிடம் இருந்து பாராட்டுகளை பெற்று அவரது அந்த பரசுராமரின் வழிகாட்டுதல் படி அந்த இரவை மகேந்திர மலையில் கழித்து தெற்கு பகுதிகளுக்கான தனது பயணத்தை தொடங்கினான் யுதிஷ்டிரன். இத்துடன் Vana Parva பகுதி 117 யுதிஷ்டிரனுக்கு காட்சியளித்த பரசுராமர் இப்பதிவு நிறைவுற்றது.